என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து தமிழக மக்களுக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாருங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி அந்த வாரத்தில் நான் தெரிவிக்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, தமிழக மக்களில் வந்து குறிப்பாக my V three ads பார்த்து பணம் சம்பாதிச்ச மக்களுக்கு வந்து பணம் வரல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் இது ஒரு மூணு பேர் வந்து முக்கியமான கேள்வியை வந்து எம்டி சக்தி ஆனந்தனுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அந்த அடிப்படையில் வந்து நம்ம சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு இந்த செய்தியை அனுப்பிச்சிருந்தோம். அவங்க தரப்புலேருந்து அவர் அனுப்பல, அவங்க குடும்ப வக்கீல் மூலமாக நமக்கு ஒரு மூணு பதில் வந்திருக்குது. அந்த கேள்வி என்ன, பதில் என்ன, எந்த ஊருக்காரங்க, இந்த பதில் மூலமாக தமிழக மக்கள் பெற போறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கக்கூடிய டாப்பிக்கில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, எம்டி ஆன்சர்னாவே நமக்கு எல்லாருக்கும் ஃபயர் பற்றிக்கும். ஏன்னா எப்போ பேசுவார், எப்போ வருவார், அவர் ஸ்டைலே வேறு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படி சொல்லும்போது நமக்குள்ள ஒரு வித்வேகம் ஏற்படும். அதன் அடிப்படையில் மூணு பேர் நான் சொல்லியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா மூணு மீட்டிங்கில் நான் வந்து நான் உங்கள் பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். குறிப்பாக வந்து திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு ம கல்யாண மண்டபத்தில் நாங்கள் பேசுனீங்க. அதில் வந்து உங்கள் மேலே எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. அதனால் உண்மையை சொல்லுங்கள், எப்போ வருவீங்க, எப்போ பணம் தருவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, எம்டி சார், நாங்கள் ஏழை சார், எங்களை வந்து ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வேலன் எழுதியிருக்கிறார். கானாடு காத்தான்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். மூணாவது பார்த்தீங்கன்னா பாலு பாலு சோமசுந்தரம்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்கிறார். நானும் உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறேன் சார். தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேரையும் ஏமாத்திராதீங்க. ஏன்னா அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர் மெம்பர்ஸ் இருந்தாலும் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் தான் இப்போ கரண்டில் இருக்கிறாங்க. அவங்களாம் உங்களை நம்பி இருக்கிறாங்க. நீங்கள் எப்போ வெளியே வருவீங்கன்னு நாங்களாம் ஜெபம் பண்ணணும், தியாகம் பண்ணணும். இன்னும் சொல்ல போனாக்கா கடவுளை வேண்டிக்கிட்டோம். நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க, எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸ் பெயில் கிடச்சிருக்கு, எங்களுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டியூட்டி சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து செய்தியை நாங்கள் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஓகே, இதுக்கான பதில் வந்து அவங்க குடும்ப வக்கீல்லேருந்து நமக்கு ஒரு செய்தி தெரிவிச்சிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. அதனுடைய பின்னணி என்னங்கிறதெல்லாம் வந்து நான் விரிவாக வந்து நான் அவர் கூட சேர்ந்து எடுத்து பே பேசும்போது அந்த உண்மையை போட்டு உடைக்கிறேன். இந்த உண்மையில வந்து முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் கேள்விக்கு வந்து அஞ்சு மீட்டிங்கில் வந்து அவரை சந்திச்சிருக்காங்க. அஞ்சு மீட்டிங் போயிருக்கிறார். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் வந்து மீட்டிங் கூப்பிடும் போதெல்லாம் போயிருக்கிறாங்க, லஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. ஈவினிங் போனாங்கன்னா டின்னர் கொடுத்துருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன். அவங்களுடைய சகாக்கள், அவங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்க என்ன சொல்ல போனாக்கா அத்தாரிட்டி மெம்பர்ஸ், அந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாம் பேசியிருக்கிறாங்க. நம்பிக்கை வந்து அடிப்படையில் மூணு லட்சம் ரூபாய் அவர் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நல்ல அமௌண்ட் அவருக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அவங்க போட்ட பணத்துக்கு மேலே எடுத்துட்டாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட அறுபது பேரை சேர்த்து விட்டுருக்கிறாரு சொல்கிறாங்க பாலகிருஷ்ணன் பொள்ளாச்சியிலேருந்து. ஸோ அந்த அறுபது பேருக்கு என்னால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து எம்டி என்ன சொல்கிறாருன்னா, நிச்சயமாக நான் எல்லாரும் வெளியே வந்துட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக தடைகளை உடைச்சி எறிஞ்சிக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் குடும்ப வக்கீல் சொல்லியிருக்கிறாரு. தடைகளை உடைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கோம், தமிழக அரசு நமக்கு சாதகமாக ஒரு அணுகுமுறையை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு காவல்துறையும் சரி, தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றமும் சரி நமக்கு சாதகமாக, அதாவது நேர்மைக்கு வித்திட்டு நேர்மையான முறையில் செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க. நம்ம அதே மாதிரி கண்டினியூ நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு பார்த்தீங்கன்னாக்கா எம்டி சார் நாங்கள் ஏழை, எங்களை ஏமாத்திடாதீங்க. கண்டிப்பாக அவர் தான் சொல்ற, நானும் ஏழை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நண்பர்களே நல்லா கேட்டுங்க, நானும் ஏழை தான், உங்கள் மூலமாக நான் வந்து படிப்படியாக மேலே வந்திருக்கேன், நான் கண்டிப்பாக உங்களை ஏமாற்ற மாட்டேன், மக்களுடைய பணம் மக்களுக்கு திருப்பி நான் கொடுப்பேன். அந்த மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தை வந்து நம்பி இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸில் இப்போ பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் நீங்கள் இருக்கிறீங்களே, உங்களை வந்து கண்டிப்பாக வேற லெவலுக்கு நான் கொண்டுட்டு போகிறதுக்கான அத்தனை முயற்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கேன். விரைவில் ஆப்பும் வெளியே வரும், கண்டிப்பாக நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாலு சோமசுந்தரம் கேட்டிருக்காருல்ல, நானும் உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன் சார், உங்கள் நம்பி நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே நான் பணம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக உங்களை கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சொல்கிறது தான் அந்த பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கும் நிச்சயமாக நான் வெளியே வருவேன், நிச்சயமாக நல்லது நான் செய்வேன், யார் பேச்சையும் கேட்காதீங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம my V family, my V three ads ஃபேமிலிக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனையை தீர்த்து தகர்த்தெறிஞ்சிட்டு நிச்சயமாக மேலே வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து பணியாற்ற போகிறேன். கண்டிப்பாக இந்த பழைய உத்வேகத்தோடு நான் இன்னும் சிறப்பாக செய்ய போகிறேன், இன்னும் ஒரு படி மேலே வந்து புதிய புதிய திட்டங்கள்லாம் நான் வச்சிருக்கிறேன். அதன் அடிப்படையில் இப்போ ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணிக்கிட்டு தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. விற்பனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நூற்றி இருபது இடத்துல தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிடி சேனலுக்கு அவங்க குடும்ப வக்கீல் மூலமாக தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இந்த மூணு பேர் இல்லை, கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கும் இந்த வீடியோ பொருந்தும் அப்படிங்கிறதுக்காக கவலைப்படாதீங்க. ஒன்று சின்ன சிக்கல்கள் ரெண்டு இருக்குது, ஆப்பு, ரெண்டாவது வந்து பணத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான என்ஓசி, அது கிடைச்சிடுச்சுன்னு சொன்னால் மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்ற போகிற எல்லாரு கையிலையும் my V three ads காலையிலேயே நீங்கள் ஓப்பன் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பா சொல்லியிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ கால நேரத்தில் உங்களுக்கு ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய உத்வேகத்தோட மீண்டும் சந்திக்கிறேன் உங்களை. நன்றி.